சிதம்பரம் ரகசியம் அப்படின்னு சொல்வது போலவே திருவாலங்காடு ரகசியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நடராஜர் முதன் முதல்ல நாட்டியமாடிய தலம் திருவாலங்காடு. சிவபெருமானின் நடனத்தை காண காரைக்கால் அம்மையார் தனது தலையாலேயே நடந்து கைலாயம் வரைக்கும் சென்றுள்ளார். இதனை கண்ட பார்வதி தேவி யார் இவர் அப்படின்ற மாதிரி சிவபெருமான் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு சிவபெருமான் என் அம்மை அப்படின்ற மாதிரி பதில் கூறியிருக்காங்க. நினைச்சு பாருங்க, அந்த சிவபெருமானே காரைக்கால் அம்மையாரை என்னுடைய அம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளோ ஒரு சிறப்பானதாக இருக்கு. காரைக்கால் அம்மையார் தன் தலையாலேயே நடந்து கைலாயம் வரைக்கும் போனதுக்கப்புறம் வரம் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. சிவபெருமானும் வந்து என்ன வரம்னு வந்து கேட்டதுக்கு, உங்களுடைய நடனத்தை நான் எப்போதுமே நான் வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வரம் கேட்டிருக்காங்க. உடனே நம்ம சிவபெருமானும் அந்த வரத்தை கொடுத்துருக்கறக்காக அதே இரவில் திருவாலங்காடு மன்னனுடைய கனவுல தோன்றிய சிவன் காரைக்கால் அம்மையார் இங்கே வந்து தங்க போகிறாங்க, அவங்களுக்கு என்னுடைய சன்னதிக்கு பின்னாடியே ஒரு சன்னதியை கட்டு அப்படின்ற மாதிரி கட்டளையிட்டிருக்காரு. உடனே அந்த மன்னருமே விறு விறுன வேலையை வந்து செஞ்சு சிவபெருமானுடைய சன்னதிக்கு பின்னாடியே ஒரு சன்னதியை வந்து கட்டியிருக்காங்க. சிவபெருமானுடைய நடனத்தை எப்பவுமே காண வேண்டும் அப்படின்னு வரம் பெற்ற காரைக்கால் அம்மையார் அந்த சன்னதிக்கு போயிட்டு ஐக்கியமாயிட்டாங்க. இப்போ வரைக்குமே இன்றுமே காரைக்கால் அம்மையார் சிவபெருமானுடைய நடனத்தை அந்த சன்னதியிலிருந்து பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்பப்படுது. இதுவே திருவாலங்காடு ரகசியமாகும்.